சமயம் நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பேராசிரியர் சுந்தரவள்ளி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்ப்பா.
மேம், தொடர்ந்து ஒரு பத்து நாட்களாக தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டத்துல ஈடுபட்டு இருக்கிறாங்க. எல்லா தலைவர்களுமே வந்து அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனாலுமே வந்து இன்னும் அரசு நடவடிக்கை எடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலுமே இப்போ இன்றைக்கு வந்து தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய இடத்துக்கே வந்து ப பணியாளர்களை வந்து அழைச்சு பேசியிருக்கிறாரு, அதுக்கப்புறமா பேட்டிகள்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்ற சம்பவமானது நடந்திருக்கு. இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன மேம்?
அதான் தமிழக வெற்றி கழகம் எப்போதுமே பாதிக்கப்பட்டவர்களை அல்லது நிவாரணம் தேவைப்படுகிறவர்களை பனையூருக்கார வரவழைச்சி கொடுக்கறதுதான் பழக்கமே. நாமெல்லாம் அரசியல் கட்சிகள் நேரடியாக களத்திற்கு போவோம், களத்துல நின்று அவங்களுக்கு உதவி செய்வோம், களத்துல நின்று அவங்களோட போராடுவோம். இதுதான் பொதுவா அரசியல் கட்சிகளுக்கான ஒரு நடைமுறையாக இருக்கு. ஆனா தமிழக வெற்றி கழகம் மட்டும் எப்பவுமே பனையூர்லதான் எல்லா சோழியும் வைக்கிறாங்க. பனையூர்லதான் மக்களை திரட்டி கேட்கிறாங்க. பாதிக்கப்பட்டவர்களை பனையூர்ல வர வச்சுதான் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாலும் அங்க இருந்தா நிவாரணம் கிடைக்கும். இந்த நடைமுறையே அரசியலுக்கு ஒவ்வாத ஒண்ணு. ஏன் அப்படின்னா மக்களை நீங்க களத்துல போய் சந்திக்கணும். அப்பதான் அவங்களுடைய உண்மையான வலியை, வேதனையை, தேவையை ஒரு அரசியல் கட்சி புரிந்து கொள்ள முடியும். அப்ப நீங்க களத்துக்கு போகாம அவங்க கொட்டுற மழையில அவ்வளவு பெரிய மோசமான சூழ்நிலையில உட்கார்ந்து இந்த தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்க. அதிலும் குறிப்பாக அதிகமான பெண்கள் நின்று போராடிட்டு இருக்கிறாங்க. இதை நீங்க களத்துக்கு போனாதான் அதனுடைய இன்னும் எவ்வளவு வீரியமா அது குறித்து நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்குன்றதே புரியும். ஆனா விஜய் அவர்கள் பாவம், அவர்களுக்கு பெருசா அரசியல் தெரியாது, அரசியல் குறித்த புரிதலும் இல்லை, சித்தாந்தம் குறித்த தெளிவும் இல்லை, சாமானியர்களை எப்படி அணுகுவது என்பது குறித்த ஒரு அரசியல் புரிதலும் இல்லாதவர்களா இருக்கிறார்ன்றதான் இந்த கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு நிவாரணம் கொடுப்பதும் கூப்பிட்டு வச்சு பேசுவதும் அப்படின்ற ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. இந்த இதே கட்சி தலைமை என்ன பண்ணிருக்கணும் தமிழக வெற்றி கழகம்னா, நேரா போய் அந்த சம்பவம் நடக்கிற இடத்துல, போராடுற இடத்துல போய் நின்னு இறங்கி அந்த மக்களை சந்திச்சிருந்தா இது பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கும். நீங்க நாலு பேருக்கு தெரியாம கமுக்கமா கூப்பிட்டு நிக்க வச்சு பேசுறது அப்படின்றது உங்களுக்கு தான் அரசியல் பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்றத விஜய் குரூப்புக்கு நம்ம தெரிவிச்சுக்குவோம். இது இல்லை அரசியல்.
ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்களா இருக்கட்டும், நிர்மல்குமார் போன்றவர்கள்லாம் மக்களை போய் நேர்ல சந்திச்சு பேசியிருக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனாலுமே விஜய் அவர்களுக்கு வந்து ஒரு ஆலோசனை தேவைப்படுது. மக்கள் மத்தியில இருந்து என்ன சொல்றாங்கன்ற கருத்துக்களை தேவை சேகரிச்ச பின்னாடி ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்றதுனாலதான் இந்த பணியெல்லாம் நாங்க செஞ்சோம்னு சொல்லி தவெக கட்சியினர் சொல்லியிருக்கிறாங்க.
இது உண்மையிலே எனக்கு பரிதாபமா இருக்குங்க தமிழக வெற்றி கழகத்தை நினைச்சா. ஏன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் நேரடியா போய் உட்கார்ந்திருக்காரு.
அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள், அது வந்து முத்தரசன் தோழராக இருந்தாலும் சண்முகம் தோழரா இருந்தாலும் நேரடியா நம்முடைய தோழர்களோடு போய் களத்துல உட்கார்ந்து அவங்களுக்காக போராடிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசுகிட்ட இது குறித்து நாங்கள் கூடுதலாக பேச உங்களுக்கு வெற்றியை பெற்றுத் தருவோம், உங்களுக்கு நியாயமான உங்கள் கோரிக்கையை வெல்வதற்கான எல்லா வேலைகளையும் நாங்க செய்வோம் அப்படின்னு உறுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஏன் நீங்க நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரா இருக்கக்கூடிய சீமான் கூட நேரடியா போய் தான் பேசியிருக்கிறார். இதுதான் வழக்கம், இது இப்படித்தான் செய்யணும் அரசியல் அப்படின்றது வேற. ஆனா ஆதவர்ஜுனா போன்றவர்கள் எல்லாம் முத போய் களத்தை நாங்க பார்ப்போம், களத்துல நாங்க பேசிட்டு இதெல்லாம் ஒத்து வராத, இது அரசியலே இல்லாத ஒரு செயல் தான் நான் பாக்குறேன். இதுல நாங்க நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அறிக்கையை தயார் பண்ணி ஒரு சூழலை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் கொண்டு போய் தலைவர்கிட்ட சொல்லுவோம் அப்படின்றது மக்களுக்கும் தலைமைக்குமான இடைவெளியை காட்டுகிறது. நீங்க ஒரு அரசியல் கட்சி அரசியல் கட்சி தலைவர் மக்களோடு நெருக்கமா இருக்கணும். ஆனா அண்ணன் விஜய் அவர்கள் மக்களோடு மட்டும் இல்ல, கட்சிக்காரங்களோடய நெருக்கமா இல்லைன்றதான் இதெல்லாம் காட்டுது. நீங்க ஒரு தகவலை ஒருத்தவங்க திரட்டிட்டு வந்து கொடுத்த பிறகுதான் போவீங்க அப்படின்றது சரியான பார்வை இல்லை, சரியான அணுகுமுறையும் இல்லை. இதை முதல்ல நிறுத்திட்டு மக்களை நேரடியா போய் தலைமை சந்திக்கிறது தான் அரசியல்ல ஒரு உத்வே உத்வேகத்தை உங்க அமைப்புக்கு உருவாக்கும். மக்கள் மன்றத்திலே உங்கள் குறித்த ஒரு பார்வை மாறும். இல்லைன்னா வாழ்த்துக்கள் கட்சியாவே முடிஞ்சு போயிரும் உங்க கட்சி. அதனால ஒருத்தர் வந்து பாப்பாரு, கட்சியில இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பாப்பாங்க, அவங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க அல்லது கள நிலவரத்தை சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வருவோம் அப்படின்றது அரசியல் தெரியாத சித்தாந்த புரிதலற்றவர்களுடைய கூப்பாடுன்னு தான் புரிஞ்சுக்கணும்.
ஆனா இப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவை வந்து எடுத்திருக்கிறாரு அப்படின்றதே ஒரு பெரிய பேசும் பொருளா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து கவினுடைய மரணத்திற்கு விஜய் வந்து இப்போ வரைக்கும் அறிக்கை கொடுக்கல அப்படின்றது தலித் மக்கள் மத்தியில எல்லா மக்கள் மத்தியிலுமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா அது ஒரு அதிருப்தியை வந்து ஏற்படுத்தி இருந்தது. இப்போ ஆனா நீங்க அப்படியெல்லாம் கிடையாது, விஜய் வந்து பாகுபாடுலாம் பார்க்க மாட்டாரு, எல்லா மக்களுக்காகவும் போராடுவாரு, அவங்களுக்காக பேசுவாருன்னு சொல்லி இப்போ விஜய் வந்து இந்த மக்களுக்காகவும் பேசுறாரு, தூய்மை பணியாளர்களுக்கு பேசுறாருன்னா இந்த இடத்துல அவர் பாகுபாடுலாம் காட்டல அப்படின்னு நிரூபிக்கிறாருன்னு சொல்றாங்களே.
ஆஹ் இது நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஒரு தலைமை தெளிவான சித்தாந்த புரிதலோடு சாமானிய மக்களின் குரலாக இருக்கும் பட்சத்துல தான் வெற்றி அடைய முடியும். இந்த தலைமை சாமானிய மக்களினுடைய குரலா இல்லைன்னா அவங்களுக்கு அரசியல் வெற்றி வாய்ப்பு இல்லை. நீங்க தமிழ்நாட்டினுடைய கடைக்கோடி மக்கள்கிட்ட நீங்க போய் சேரணும்னா இந்த சாமானிய மக்களோடு கைகோர்த்து நிக்கணும். ஆனா நீங்க ஒரு ஒரு பெரிய படுகொலை, சாதி ஆணவ படுகொலை நடந்துச்சு, அதுல கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு நிலைக்கு போய் பொருளாதாரமா ஜெயிச்சா அதிகாரத்துக்கு வர முடியும், அதிகாரத்துக்கு வந்தாதான் மக்கள் உங்களை மதிப்பாங்க என்கிற ஒரு சூழலை கட்டமைச்சு அடிச்சு மேல வந்த ஒரு பையன் தான் கவின். அந்த கவினை கொலை பண்ணிட்டு ஒரு கூட்டம் வந்து தங்களை பெருமை பேசிக்கிட்டு இருக்கு, சாதி ஆணவ படுகொலைகளை பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கு, சாதி ஆணவத்தையே பெருமையா நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு கூட்டத்துக்கு எதிரா இவரை போன்ற திரையில பெரிய அளவுல மின்னிய ஒரு நட்சத்திரங்கள் நேரடியா களத்துக்கு போய் இது தவறு, இது தவறு, இப்படி பண்ணக்கூடாது, நாமெல்லாம் அண்ணன் தம்பிங்க, நம்மளை அடிச்சுக்கிட்டு மாலை விட்டுட்டுதான் அதிகார வர்க்கம் ஒண்ணு, ஆரிய பார்ப்பன கும்பல் ஒண்ணு மேல உட்கார்ந்து ஆடிட்டு இருக்கு, நாம ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னா இன்னும் எளிமையா போகும். இந்த சினிமாக்காரங்க மூலமா இந்த விஷயத்தை இன்னும் எளிமையாக்கலாம். ஆனா வாய் திறக்கல. ஏன் திறக்கலன்றது பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. இந்த கொலையை செஞ்சவர் அங்க இருக்கிற பெரும்பா பெரும்பான்மை சாதியை சேர்ந்த ஒரு ஆளு, இடைச்சாதியை சேர்ந்த ஒரு ஆளு. அப்ப இந்த கொலையை செஞ்ச இடைச்சாதிக்காரனை நம்ம குற்றம் சாட்டினோம்னா அந்த தென் மாவட்டங்கள்ல இருக்கிற முக்குலத்தோர் இடைச்சாதியினர் ஓட்டு கிடைக்காம போயிரும் அப்படின்ற பயத்துலதான் இங்கே அண்ணன் விஜய் அவர்கள் இந்த மாதிரி ஒரு அறிக்கை கூட கொடுக்காம, அதை குறித்து ஒரு பேட்டி கூட கொடுக்காம, பேட்டி அவர் பொதுவாவே கொடுக்கல, பத்திரிகையாளரை சந்திக்க மாட்டாரு. அவர் மோடியுடைய வாரிசுன்னு நமக்கு தெரியும். மோடி எப்படி பதின பதினைந்து பதினாலு ஆண்டுகளாக எந்த பத்திரிகையும் சந்திக்கவே இல்லையோ அது போலதான் அண்ணன் விஜய் அவர்களும் ரெண்டு வருஷம் ஆக போது அரசியல் கட்சி ஆரம்பித்து பத்திரிகையாளர் சந்திக்க மாட்டாரு. சோ பத்திரிகையாளர்களை சந்தித்து கூட சொல்ல வேணாம், ஒரு அறிக்கையா வெளியிட்டு இருக்கலாம். இது அடிப்படையில ஒரு மனித உரிமை பிரச்சனை. ஒரு ரெண்டு பேரு வயசுக்கு வந்த ரெண்டு பேரு ஒருத்தர் ஒருத்தரை காதலிக்கிறது அப்படின்றது அரசியல் சாசன சட்டம் கொடுத்திருக்கிற உரிமை. அதை உடைச்சு நீங்க அரசியல் சாசன சட்டத்தை உடைச்சு சக மனிதனை நேசிக்கக்கூடிய பண்பாட்டை உடைச்சு நீங்க இவ்வளவு பெரிய தற்குறித்தனமான ஒரு கொலையை செஞ்சிருக்கீங்க. இதை ஒரு கட்சியினுடைய தலைவர் கேட்க பயப்படுறாருன்னா ஓட்டு போயிருன்ற பயம்தான். நேத்து நேரம் கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் ஆகணும்னு நினைப்பு இருக்கிற நீங்க இதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு நேர்மையா களத்துல நின்னு பாதிக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக மாறாம மக்கள் உங்களை நம்ப மாட்டாங்க. நீங்க அங்கெல்லாம் குரல் கொடுக்காம நேரடியா இங்க வந்து இங்க துப்புரவு பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கிட்ட பேசிட்டீங்கன்னா அவங்க எல்லாத்தையும் மறந்துடுவாங்கன்றதெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா உழைக்கிற மக்கள் அரசியலானவர்கள், உழைக்கிற மக்கள் தான் இந்த உலகத்தினுடைய வரலாற்றை தீர்மானித்திருக்கிறார்கள், புரட்டி போட்டிருக்கார்கள். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா முதல் கம்யூனிச நாடா இருக்கிற, வெற்றி அடைந்த நாடா இருக்கக்கூடிய சோவியத் யூனியன் யாரால ஜெயிச்சது, யாரால இந்த மாற்றம் வந்தது, யாரால இந்த புரட்சி வென்றது என்றால் உழைக்கிற மக்களால் வென்றது. அதனால உழைக்கிற மக்களை கிள்ளுக்கிறேன்னு நினைச்சிட்டு அவங்க எல்லாத்தையும் மறந்துருவாங்கன்னு அரசும் நினைக்க கூடாது. அரசுக்கு வரணும், அரசியலை ஜெயிக்கணும், அரசியல்ல வந்து நான் முதலமைச்சரா வரணும்னு நினைக்கிறவங்களும் நினைக்க கூடாது.
ஆனா இது வந்து இப்போ கவின்குமாரோட விஷயம் எல்லாம் பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு இண்டிவிஜுவல்ஸ்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை, அது வந்து பெரியசா பேச முடியாது. ஏன்னா அது என்ன நடந்திருக்குன்றதை தீவிரமா விசாரிச்சுட்டு தான் பேச முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு கருத்து சொன்னா அது தவறா போயிரும் அப்படின்றதுனாலதான் விஜய் வந்து பொறுமையா இருக்கிறாருன்னு சொல்றாங்களே. இண்டிவிஜுவலோடைய பிரச்சனை அப்படின்ற ஒரு தனிப்பட்ட விஷயமோ.
ஏங்க ஒரு தனிநபரனுடைய பிரச்சனையாங்க சாதியான படுகொலை. சாதி மாறி ஒரு திருமணமோ காதலோ நடந்தா நான் படுகொலை செய்வேன் என்பது ஒரு முற்போக்கு சமூகத்தை பின்னுக்கு இழுக்கிற விஷயம் இல்லையா? இது எப்படி தனிநபர் விஷயமா நீங்க பார்க்க முடியும்? ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம்னு ஒரு சட்டம் இருக்குங்க. அந்த சட்டத்துடைய நோக்கம் என்னன்னா, குடும்பத்துக்குள்ள கணவன் ஒரு மனைவியை அடிச்சு துன்புறுத்தி அவங்களுக்கு உணவு கொடுக்காம அவங்கள வீட்டுல வச்சு வதச்சாங்கன்னா அவர் அரெஸ்ட் பண்ணணும்ன்றதுதான் இந்த சட்டம் சொல்லுது.
அப்ப தனிநபர் தானே கணவன் மனைவியும், ஒரு குடும்பத்தாளுங்க அவங்களே ஒரு துன்புறுத்தலை செய்தால் அரெஸ்ட் பண்றதுக்கு சட்டம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த குடும்ப வன்முறை சட்டத்தை பாக்குறவங்களே கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என் பக்கத்து வீட்டுல கணவன் ஒரு பெண்ணை போட்டு அடிக்கிறாங்க, உணவு கொடுக்காம அந்த பொண்ணை வந்து வீட்டை விட்டு துரத்துறாரு, அந்த பொண்ணை வந்து வாழ்வாதாரமற்றவரா நடுத்தருவுல நிறுத்துறாருன்னா அதை நான் பாக்குறேன், நான் பக்கத்து வீட்டுல இருக்கேன்னா நானே கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும். அப்போ ஒரு புருஷன் கொண்டாட்டி சண்டையே எங்க சட்டப்படி தப்பு, அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறதோ அல்லது ஒருத்தர் ஒருத்தர் பழி வாங்குறதோ தவறு என்று அரசியல் சாசனம் சொல்லும் போது சாதியை மையப்படுத்தி ஒரு இளைஞனை படுகொலை செஞ்சதை நீங்க எப்படிங்க தனிநபர் பிரச்சனையா பாப்பீங்க? இது ஒரு சமூக பிரச்சனை. இது நாளைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு நடக்கக்கூடாதுன்ற கவலையோடு நாங்க இந்த இந்த பிரச்சனையை அணுகுறோம். இது ஒரு சாமானிய சமூகத்துல இருந்து பிறந்து ஒரு மேல வந்தவனுக்கு நீங்க திரும்ப திரும்ப கொலை கொலை கொலைன்னு செஞ்சு அந்த பசங்களை பூரா அப்புறப்படுத்தல் மூலமாக சமூக பதற்றத்தை, ஒரு அச்சத்தை உருவாக்குறீங்கன்னு தான் அர்த்தம். இது எப்படி தனிநபர் பிரச்சனையா மாறும்னு நான் கேக்குறேன். இன்னொரு விஷயம் கூட இருக்குங்க. இது தனிநபர் பிரச்சனையாக இருந்தாலும் இது சமூகம் சார்ந்த ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் பட்சத்துல அதுல நம்ம தலையிடுவதும் அது குறித்து கருத்து சொல்லுவதும் அதை தடுக்கிறதுக்கான வேலைகளில் ஈடுபடுவதும் தான் அரசியல் கட்சிகளுடைய பணி. நீங்க சமூக மாற்றத்திற்கான வேலையை நான் செய்யறேன், எல்லாரையும் ஒருங்கிணைக்கிறேன் அப்படின்னு அண்ணன் விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்கு சொல்லிட்டு இந்த மிகப்பெரிய சாதியானவ படுகொலையை நீங்க நியாயப்படுத்துறீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தனிநபர் பிரச்சனை நீங்க ஒதுங்குனீங்கன்னா இதை நியாயப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். எந்த விஷயத்திலும் இதை நியாயப்படுத்த முடியாது. காதல் சாதி பார்த்து வராது, மதம் பார்த்து வராது, இனம் பார்த்தோ மொழி பார்த்தோ வராது. எல்லாவற்றையும் கடந்தது காதல். அந்த குழந்தைங்களுக்கு அப்ப வருது, அவங்க நம்புறாங்க அந்த காதலை, அவங்க திருமணம் பண்ணிக்க விரும்புறாங்க. இது ஒரு சாமானிய இந்திய ஒரு ஒரு சாதாரண குடிகளுக்கு கூட தெரியும். இது அவங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, அதை தேர்வு செய்கிற உரிமை அரசியல் சாசன சட்டம் அவங்களுக்கு கொடுத்திருக்கு. ஆனா அதுக்கிடையில சாதி வந்து விழுகிறது ரொம்ப கேவலமான செயல் அப்படின்னு நம்ம நம்புறோம்னா, ஒரு புதிய கட்சியை ஆரம்பிச்சவங்க இதை கூட தெரியலன்னா நீங்க முதலமைச்சரா வந்து என்ன பண்ண போறீங்க? தமிழ்நாட்டுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? ஒரு அடிப்படை பிரச்சனையை புரிஞ்சு கொள்றதுல உங்களுக்கு புரிதல் பிரச்சனை இருக்குன்னா நீங்க எப்படி தமிழ்நாட்டின் முதல்வர் முதல்வரா மக்களுக்கானவரா இருக்க முடியும்னு கேள்வி இருக்குல்ல. அதைத்தான் நம்ம விஜய் பார்த்து கேட்க வேண்டியது.